பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1508வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 5வது மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாளென்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஏறெடுத்து கொண்டிருக்கிற எல்லா ஜெபத்துக்கும் கிறிஸ்துவுக்குள் கர்த்தர் பதிலை தருவாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் எதற்காக யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையிலே சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தேவன் எப்படியாவது அவர்களுக்கு இரக்கத்தை காண்பித்து அந்த கடன் பிரச்சனை அடைப்பதற்கு நிர்வாகத்திறனை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அற்புதங்களை செய்வாராக. கடனில்லாத வாழ்க்கைக்கு நேராய் கர்த்தர் நடத்துவாராக. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 28வது வசனம். நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும், துன்மார்க்கருடைய அபேட்சையோ அழியும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே வாசிக்கிறோம், நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும், துன்மார்க்கரின் அபேட்சையோ அழியும் என்று சொல்லி. என்னுடைய செய்தியின் தலைப்பு நம்பிக்கையினால் மகிழ்ச்சி. நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களுக்காக நம்பி நம்பி சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் உங்கள் துக்கத்தை அவர் சந்தோஷமா மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பைபிள்ல அநேகர் நம்பிக்கையினால் மகிழ்ச்சியாக்கப்பட்ட கதாபாத்திரங்கள் உண்டு. அதிலே ஒரு காரியத்தை சொல்லும்படி விரும்புகிறேன். தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே, தானியேலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்திலே வாசிக்கிறோம், தானியேல் தான் முன்பு செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் வீட்டுக்குள்ளே போய் எருசலேம் பலகணிகள் திறந்திருக்க அங்கே ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணினான் என்று சொல்லி.
தானியேலுடைய வாழ்க்கையில ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அங்கே சட்டம் பிறப்பிக்கப்படுகிறது. 30 நாளும் ராஜாவை தான் வழிபடணும், அவர்கிட்ட தான் நம்முடைய விண்ணப்பங்களை சொல்ல வேண்டும் என்று சொல்லி தானியேல் பிரதானிகளில் முதன்மையானவனாய் இருக்கிறான். 3 பிரதானிகளிலே தானியேலுக்கு எல்லாம் தெரிவிக்கப்படுகிறது. அங்கே துன்மார்க்கருடைய அபேட்சி பார்க்கிறோம். ஆனால் இங்கே தானியேல் ஆண்டவருக்கு பயப்படுகிறவன், தானியேல் தேவனுக்காக நிற்கிறவன். தானியேலுடைய வாழ்க்கையில ஜப வாழ்க்கை 3 வேளையும் சரியா இருக்கிறது. எவ்வளவு பிஸியா இருந்தாலும் ஜபம் பண்ணை அவர் தவறவில்லை. இந்த சூழ்நிலையில தான் தானியேலுக்கு அங்கே மற்ற எல்லாருக்கும் ஒரு சட்டம் பிறப்பிக்கப்படுகிறது. 30 நாள் அளவும் ராஜாவிடம் தான் விண்ணப்பம் பண்ண வேண்டும். ராஜாவிடம் விண்ணப்பம் பண்ணாமல் வேற யார் நபரிடமாவது விண்ணப்பம் பண்ணினால் அவர்களை சிங்கக்கெபியில போடப்பட வேண்டும் என்று சொல்லி தானியேலுக்கு தெரிந்த போதிலும் ஜெபம் பண்ணுகிறான். தானியேலை குற்றப்படுத்துகிறார்கள், துன்மார்க்கர்கள் குற்றப்படுத்துகிறார்கள். ஆனால் தானியேலை சிங்கக்கெபியில் தூக்கி போட்ட போது தேவன் சிங்கங்களின் வாயிலிருந்து தானியேலை காப்பாற்றினார். சிங்கம் ஒன்று செய்யாதபடி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். காரணம், தானியேலுடைய ஜெபம், தானியேலுடைய நம்பிக்கை மகிழ்ச்சி ஆக்கினது. நம்முடைய வாழ்க்கையில கூட சில நேரங்கள்ல சூழ்நிலை சரியில்லாம இருக்கலாம். சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வருவது போல இருக்கலாம். அநேக சத்தங்களை கேட்கலாம். நம்முடைய வாழ்க்கையில தானியேலை போல தேவனிடம் நம்பிக்கையா இருந்து நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் சாதகமாக்க அவரால் முடியும். எனவே தானியேலின் தேவன் நமது தேவன். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் மீது நம்பிக்கையா இருப்போம், அவரிடம் விசுவாசத்தோடு ஜெபிப்போம். ஜெபம் என்பது தேவனோடு பேசுவது, நம்முடைய தகவல்களை பரிமாறிக்கொள்வது. எனவே நம்முடைய வாழ்க்கையில ஜெபித்து ஜெயத்தை பெறுவோம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில எவ்வளவு நாள் இந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருப்பது, எனக்கு ஒரு பதிலே இல்லையே, ஒருவேளை தேவ சித்தம் இல்லை போல சொல்லி சோர்ந்து போய் விட்டுறாதீங்க. தொடர்ச்சியா ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்க ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு பதில் தருகிறவராய் இருக்கிறார். எனவே நீதிமான்களுடைய நம்பிக்கை மகிழ்ச்சியாக்கும். நீங்கள் ஒரு நீதிமானா இருக்கிறபடியால் ஆண்டவர் மேல வைத்திருக்கிற நம்பிக்கை நிச்சயம் உங்களை மகிழ்ச்சியாக்க போகிறது. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். அருமையான பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க. எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்காங்களோ அதுல ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஒரு மகிழ்ச்சி நாளாய் மாறட்டும். அநேக ஜெபத்துக்கு பதிலை பார்க்கிற நாளாய் மாறுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. அவங்களுடைய குறைவுகள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளே நிறைவாக்குவீரான் ஜெபிக்கிறேன். பிரயாணம் பண்ணுகிற ஒவ்வொரு பிரயாணத்தை ஆசீர்வதிங்க, பாதுகாப்பாய் செல்ல உதவி செய்வீராக.
தொடர்ந்து உம்முடைய ஆளுகை உண்டாகட்டும். இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மூலமாய் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.